அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் 40 நாட்கள் பாலைவன பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு கருத்துக்களை மையப்படுத்தி கல்வாரி பயணத்தை மேற்கொண்டு கல்வாரி பலியிலே பங்கு பெறுவதற்காக நாம் அனைவரும் இந்த வரலாற்று நாளில் இங்கே குழுமிருக்கின்றோம். இந்த 40 நாட்களும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய தாய் திருச்சபையானது நாம் மனம் திரும்ப வேண்டும், ஆண்டவருடைய அருள் கொடைகளை நிறைவாக பெற வேண்டும், இவற்றின் வழியாக புதிய உடன்படிக்கையின் மக்களாக திகழ வேண்டும் என்று தான் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த 40 நாட்களையும் நமக்கு பரிகார நாட்களாக, பாலைவன பயணத்தை மேற்கொள்கின்ற நாட்களாக, ஆண்டவருடைய கல்வாரி பலியிலே நம்மை முழுவதுமே அர்ப்பணிக்கின்ற நாட்களாக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆகவே தான் இந்த பாலைவன பயணத்தின் உச்சி நாளாகிய இன்று கல்வாரி பலியில், கல்வாரி மலையில் ஆண்டவரோடு நாம் நம்முடைய பாடுகளையும் இணைத்து இந்த மாலை நேர திருவழிபாட்டை, திருச்சிலுவை ஆராதனையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்று முக்கிய நாட்களும் மூன்று முக்கிய பொருட்களை மையப்படுத்தி அமைகின்றது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிந்திருக்கின்றோம். நற்கருணை நம்முடைய வாழ்வின் ஊற்றும் உறைவிடமும் உச்சியமாக இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்வு என்றாலே நற்கருணை. இந்த நற்கருணையில்தான் மூன்று முக்கிய கருத்துக்கள் மறைந்திருக்கின்றன. பாஸ்கா விருந்தாக, பாஸ்கா பலியாக, நாளை பாஸ்கா ஒளியாக. ஆக பாஸ்கா விருந்தாக, பாஸ்கா பலியாக, பாஸ்கா ஒளியாக என்ற மூன்று முக்கிய கருத்துக்களை இந்த மூன்று முக்கிய நாட்களிலும் நாம் தியானித்து கொண்டாடி நம்முடைய உள்ளத்திலே இருத்தி உயிர்ப்பின் மக்களாக என்று வாழ வேண்டும் என்று தான் நம்முடைய தாய் திருச்சபை நமக்கு இன்று சிறப்பான அழைப்பு கொடுத்திருக்கிறது. இந்த மூன்று முக்கிய நாட்களிலே பாஸ்கா என்ற ஒரு வார்த்தையானது பொதுவாக அமைந்திருக்கின்றது.
நற்கருணை நம்முடைய வாழ்வின் ஊற்று. இதை மூன்று முக்கிய பரிணாமங்களாக கொண்டிருக்கலாம். ஒன்று திருவிருந்து, இரண்டாவது திருப்பலி, மூன்றாவது திருப்பிரசனம். இதைத்தான் ஆங்கிலத்திலே திருவிருந்து, அதாவது இந்த திருவிருந்தின் வழியாக நாம் படிப்படியாக திருப்பலியிலே பலியிலே பங்கு பெற வேண்டும். இவற்றின் வழியாக நம்முடைய வாழ்வு உலக மக்களுக்கெல்லாம் இறை பிரசனத்தை அளிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வின் மையமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தாய் திருச்சபை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. நேற்று நாம் அனைவரும் குருத்துவத்தின் மேன்மையை பற்றியும் நற்கருணை நம்முடைய வாழ்வின் மையத்தை பற்றியும் இவற்றின் வழியாக அன்பின் மக்களாக அகில உலகிலே வள வர வேண்டும் என்பதற்காக அன்பின் கட்டளையை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக நம்மிடம் பணிவு இருக்க வேண்டும். இந்த பணிவுதான் பிற்காலத்திலே நமக்கு துணிவை குடிக்கும் என்ற மாபெரும் கருத்தை மையப்படுத்தி வாழ்க்கையிலே கொண்டாடினோம். இன்று பாஸ்கா பலியாக திருப்பலி, கல்வாரி பலி, இந்த பாஸ்கா பலி நம்முடைய வாழ்வின் அன்றாட நிகழ்வாக இருக்க வேண்டும். அந்த அன்றாட நிகழ்வாக இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஆதாரமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய பலியோடு நம்முடைய வாழ்வையும் இணைக்க வேண்டும் என்ற மாபெரும் கூற்றைத்தான் இந்நாள் நமக்கெல்லாம் இறை செய்தியாக கொடுக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது மூன்று முக்கிய பலிகள். ஒன்று பாஸ்கா பலி, இரண்டாவது உடன்படிக்கையின் பலி, மூன்றாவது பரிகார பலி. இந்த மூன்று முக்கிய பலிகளை மையப்படுத்தித்தான் இஸ்ராயல் மக்கள் இறைவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். இந்த உடன்படிக்கை புதிய உடன்படிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புதிய உடன்படிக்கை புதுப்பிக்கப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை நம்முடைய இறைவாசகம் நமக்கெல்லாம் வெளிப்படுத்துகின்றது. பாஸ்கா பலி. பாஸ்கா பலி என்பது என்ன? பழைய ஏற்பாட்டிலே யூதகுல மக்கள், இஸ்ராயல் மக்கள் நிசான் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாதத்திலே 14ஆம் நாள், அதாவது முழு நிலவு இரவிலே மக்கள் கொண்டாடி ஆண்டவரை போற்றி புகழ்கின்றார்கள். தாங்கள் உடன்படிக்கையின் மக்கள் என்பதை உணர்ந்து செம்மறியை பலிகடாவாக மாற்றி தாங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றதை நினைவு கூறுகின்ற விதமாகத்தான் இந்த பலி எங்களுக்கு மீட்பை கொணர்ந்தது, எங்களுக்கு வாழ்வு கொடுத்தது, இந்த வாழ்வும் விடுதலையும் எங்களை உயர வைத்தது என்பதை நினைவு கூறுவதற்காகத்தான் இஸ்ராயேல் மக்கள் பழைய ஏற்பாட்டிலே பாஸ்கா பலியை கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து உடன்படிக்கையின் பலி, நான் உங்களுடைய கடவுளாக இருப்பேன், நீங்கள் எங்களுடைய மக்களாக இருக்க வேண்டும். அந்த பாலைவன பயணத்திலே பலவிதமான பலன்கள், பயணிகள், முணுமுணுப்புகள், கசப்பான அனுபவங்கள், ஆண்டவருக்கு எதிராக நிலைகள் இவையெல்லாம் இருக்கின்ற வேளையிலே இஸ்ராயேல் மக்கள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தார்கள். வணங்கா கழுத்துடைய மக்களாக இருந்தார்கள். எனவே தான் தோன்றித்தனமாக வணங்காத கழுத்துடைய மக்களாக திகழ்ந்த அந்த இஸ்ராயேல் மக்களை அவர் அழித்தார். அதன் பிறகு மறுசீரமைப்பு கொடுத்தார், புது வாழ்வை அளித்தார். எனவே நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் கடவுள் என்பதை ஆண்டவராகிய கடவுளே, யாவே கடவுளே இஸ்ராயேல் மக்களுக்கு வெளிப்படுத்தி அந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாகத்தான் உடன்படிக்கையின் பலியை இஸ்ராயேல் மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். மூன்றாவதாக பரிகார பலி. மனிதன் உடலோடும் ஆன்மாவும் இருக்கின்ற வேளையிலே அவன் பலத்தையும் பலவீனத்தையும் கொண்டிருக்கின்றான். எனவே தன்னுடைய வாழ்க்கையிலே உடல் இருக்கின்ற வரைக்கும் அல்லது உடல் இருக்கின்ற நிலைக்கும் அதை தவறாக பயன்படுத்துகின்றான். எனவே தான் எண்ணத்தாலும் உடலாலும் செயலாலும் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஆகவே ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்டுக்குட்டியை அழைத்து வந்து அதை வெட்டி பலி கொடுத்து ஆண்டவருக்கு நேர்த்தி கடனை செலுத்தி தங்களுடைய பாவங்களை கழுவி தூய்மை அடைகின்ற ஒரு சடங்கை ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்த்துகின்றார்கள். ஆகவே தான் இப்பலியானது பரிகார பலியாக தங்களுடைய பாவங்களுக்காக பரிகாரம் செய்து பாவ கடனை தீர்த்து உடலிலும் உள்ளத்திலும் தூய்மை அடைகின்ற ஒரு மாபெரும் நிலையை பெறுவதற்காகத்தான் இஸ்ராயேல் மக்கள் இந்த பரிகார பலியை அவர்கள் அரங்கேற்றம் செய்தார்கள். இவ்வாறாக பழைய ஏற்பாட்டிலே பாஸ்கா பலி, உடன்படிக்கையின் பலி மற்றும் பரிகார பலியை நிகழ்த்தி நாங்கள் உயிருள்ள மக்கள், உயிருள்ள கடவுளுக்கு ஏற்ற மக்களாக திகழ்வோம் என்று தங்களுடைய வாழ்வை புதுப்பித்து அதன் வழியாக ஆண்டவருக்கு, யாவே கடவுளுக்கு ஏற்ற மக்களாக திகழ்ந்தார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக அறிவதற்காகத்தான் இதை அரங்கேற்றம் செய்தார்கள்.
இதை அடிப்படையாக வைத்துத்தான் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்வின் வழியாக கல்வாரி பலியிலே அவர் ஊற்றும் உச்சியுமாக இருக்கின்ற நிலையிலே மக்களுக்கெல்லாம் மக்கள் மீட்பு அடைவதற்காக பாலைவன பயணத்தின் வழியாக எப்படி இஸ்ராயல் மக்கள் மகிழ்ச்சியை, மீட்பை, விடுதலையை பெற்றார்களோ அதே போல என் கல்வாரி பலியின் வழியாக மக்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக அவர் இந்த மாபெரும் பயணத்தை மேற்கொண்டு கல்வாரியிலே தன்னை முழுவதுமே இந்த மீட்புக்காக, இந்த உலக மக்களுக்காக தன்னுடைய உயிரையே ஈந்தார். இதை அடிப்படையாக வைத்துத்தான் நம்முடைய தாய் திருச்சபை ஒவ்வொரு நாளும் திருப்பலியை கொண்டாடுகின்றது. இந்த திருப்பலியானது கல்வாரி பலியின் நினைவாக அழைக்கப்படுகிறது அல்லது கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் அனைவரும் நன்கு உணர வேண்டும். பலியானது பலி ஒப்பு கொடுப்பவர் இருக்க வேண்டும், பலி பொருள் இருக்க வேண்டும். இந்த திருப்பலியிலே நடப்பது என்ன? ஆண்டவரே பலியை ஒப்பு கொடுக்கின்றார், அவரே குருவாக இருக்கின்றார். பலி பொருள் எங்கே இருக்கிறது? அவரே பலி பொருளாகவும் இருக்கிறார். ஆக திருப்பலியில் நடப்பது என்ன? கல்வாரி பலியின் ரகசியம், கல்வாரி பலியின் வெற்றியும். ஏனென்றால் இவரே பலியை ஒப்பு கொடுக்கின்றார், இவரே பலி பொருளாகவும் இருக்கின்றார். எனவே பலி ஒப்பு கொடுக்கின்றவராகவும் பலி பொருளாகவும் இருக்கின்ற நம்பெருமான் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் விட சிறந்தவர், உயர்ந்தவர். இந்த கல்வாரி பலிதான் உலகிலே உயர்ந்த பலியாக இருக்கிறது. அந்த உயர்ந்த பலியைத்தான் நாம் அனைவரும் அன்றாடம் திருப்பலிலே கொண்டாடுகின்றோம். ஆகவே தான் அன்றாடம் திருப்பலிலே பங்கு பெறுகின்ற மக்களுக்கெல்லாம், இறை மக்களுக்கெல்லாம் அருளும் ஆசீரும் நிரம்ப கிடைக்கிறது என்பதை நம்முடைய தாய் திருச்சபை மிக சிறப்பாக நமக்கெல்லாம் பாடத்தை புகட்டி கொண்டிருக்கிறது. இந்த கல்வாரி பலியிலே பங்கு பெறுகின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நாம் பங்கு பெறுகின்ற பொழுது, புதிய உடன்படிக்கையின் மக்களாக, புதுப்பிக்கப்பட்ட மக்களாக, மனம் திரும்பிய மக்களாக நாம் வாழ்ந்து திரு விருந்திலும் திருப்பலியிலும் திருப்பிரசனத்திலும் பங்கு பெறுகின்றோம் என்ற உண்மையை நாம் அடைய வேண்டும் என்று தான் நம்முடைய தாய் திருச்சபை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே நேற்று நாம் அனைவரும் பாஸ்கா விருந்தை கொண்டாடிய பிறகு இன்று பாஸ்கா பலியிலே பங்கு பெறுகின்றோம். நாளை பாஸ்கா ஒளியின் மக்களாக இந்த உலகிலே வலம் பெற காத்து கொண்டிருக்கின்றோம். இருள் வாழ்விலிருந்து ஒளி வாழ்வுக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பாஸ்காவின் அந்த நட்சத்திரமாக, ஒளியாக, வழிகாட்டியாக, கிறிஸ்துவ தன்மையை, கிறிஸ்துவ பண்பை மற்ற மக்களுக்கு அறிவிக்கின்ற மாபெரும் நபர்களாக மாற வேண்டும் என்று தான் இன்றைய திருப்பலியும் திருவழிபாட்டு நிகழ்வுகளும் நாளைய திருச்சடங்கும் மற்றும் திருப்பலியை நமக்கு சிறப்பான முறையிலே அழைப்பு கொடுக்கிறது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த பலியிலே ஆண்டவருடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? அவருடைய வாழ்வு துன்புறும் ஊழியனுக்குரிய வாழ்வாக இருக்கிறதை நாம் அனைவரும் நன்கு அறிய வேண்டும். ஆண்டவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் செய்வது என்ன? அவர் வாழ்க்கை பயணம் மேற்கொண்டார், பணியை நிமித்தம் பயணத்தை மேற்கொண்டார், கடைசியாக மரண பயணத்தையும் மேற்கொண்டார். அந்த மரண பயணம்தான் கல்வாரி பயணம், அதுதான் சிலுவை பயணம். எனவே வாழ்க்கை முழுவதுமே பல பயணங்களை மேற்கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று மரண பயணத்தை அவர் மேற்கொண்டு கல்வாரியிலே, கல்வாரி மலையிலே, கள்வர்கள் நடுவிலே கல்வாரி பலியை நிறைவேற்றி நமக்கெல்லாம் மீட்பையும் ஆசீர்வாதங்களையும் மற்றும் விடுதலையும் பெற்று தந்துவிட்டார் என்ற உண்மையை நாம் அனைவரும் ஏற்க வேண்டாம். இயேசுவின் அடக்கம் நம் வாழ்வின் தொடக்கம் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். சாவு ஒரு தோல்வி அல்ல, சாவு ஒரு வெற்றியின் முதல் படி என்பதை உணர வேண்டும். ஆகவே தான் ஆண்டவருடைய இந்த அடக்கம் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் தொடக்கமாக அமைகிறதை நாம் அனைவரும் நன்கு உணர வேண்டும். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பத்திலே பெற்றோர்கள் 6 பிள்ளைகளை பெற்றார்கள். 6 பிள்ளைகளை பெற்ற நிலையிலே 3 பெண் பிள்ளைகள், முதலிலே பெற்ற 3 பெண் பிள்ளைகள். அந்த 3 பெண் பிள்ளைகள் பெற்ற பிறகு அந்த பெற்றோருக்கு விரக்தி ஏற்படுகிறது. ஒரு ஆண்மகன் பிறப்பானா பிறப்பானா என்று அவர்கள் காத்திருக்கிறார்கள், கடவுளை வணங்குகின்றார்கள். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவையும் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையிடமும் தவம் இருக்கிறார்கள். கடைசியாக ஆசை நிறைவேறியது. ஆக ஆசை நிறைவேறியது. ஒரு ஆண்மகன் பெற்றெடுக்கப்பட்டு விட்டான். 3 பெண் பிள்ளைகளை முதலிலே பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள், அன்னை மரியாள் எனக்கு ஒரு ஆண்மகனை பெற்றுக் கொடுத்தாரே, எனவே அந்த ஆண்மகனை ஆண்டவருக்காக அவருடைய பணிக்காக அர்ப்பணிக்க முதல்வர் நான் முன்வருகிறேன் என்று சொல்லி அந்த மகனை, முதலில் பிறந்த அந்த ஆண் மகனை ஆண்டவருக்காக அர்ப்பணம் செய்தார். ஒரு சில ஆண்டுகள் கழித்து இரண்டாவது மகனும் கூட பிறந்து விட்டார். இப்படியாக தனக்கு ஒரு ஆண்மகன் வேண்டும் என்று ஜெபித்த ஆசைப்பட்ட அந்த பெற்றோருக்கு ஆண்டவராகிய கடவுள் இரண்டு ஆண்மகன்களை கொடுத்தார். எனவே இப்படிப்பட்ட வேளையிலே அவர்கள் வளர்ந்தார்கள், வளர்க்கப்பட்டார்கள், படிக்க வைத்தார்கள், பட்டம் பெறுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள், தங்களுடைய பணியை மிக சிறப்பாக செய்தார்கள். ஆனால் குடும்பத்திலே திடீரென்று ஒரு மாபெரும் இழப்பு ஏற்படுகிறது. பெற்றோர்கள் நன்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு திகழ்ந்தார்கள். ஆனால் திடீரென்று இடி மின்னல் ஏற்படுகிறது. சுகமாக நலமாக இருந்த ஆரோக்கியமாக இருந்த பெற்றோர்களில் தாய் திடீரென்று இறந்து விட்டாள். உடல் நலத்தோடு இருந்தார், ஆனால் இறந்து விட்டார். தாய் இறந்து விட்டாளே, அதாவது மனைவி இறந்து விட்டாளே என்று அவருடைய இறப்பின் மாலா துயரில் ஒரு சில மாதங்கள் கழித்து கணவரும் இறந்து விட்டார். ஆக மனைவி முதலில் இறந்து விட்டார், அந்த துயரத்திலே கணவனும் இறந்து விட்டார், அந்த துயரத்திலே இன்னும் இரண்டாவது மகனும் இறந்து விட்டார். இப்படியாக தொடர் சோதனை பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும் என்பதற்கு ஏற்ப அந்த குடும்பத்திலே குதூகலம் இருப்பதற்கு பதிலாக துயர நிலை ஏற்பட்டதை நாம் அனைவரும் நன்கு அறிந்தோம். இவற்றின் வழியாக அந்த மற்ற நபர்கள் ஆண்டவருக்கு அன்பு செய்தவர்கள், ஆண்டவரோடு உறவாடியவர்கள், ஆண்டவருடைய பணிக்காக அருள் பணியாளர் ஒருவரை அர்ப்பணம் செய்தவர்கள், இப்படிப்பட்டவருக்கா இந்த நிலை, இந்த துன்பம் ஏன், இச்சோதனை ஏன், துன்பமேன் துன்பமே என்று அந்த பெற்றோர்களும் மற்றவர்களும் கதறுகின்ற வேளையில்தான், கவலைப்படாதே மகனே, இதோ உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற வந்துவிட்டேன். எப்படி அந்த வியாகுல அன்னை இன்றைய நாளிலே உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவோம் என்று சொன்ன அந்த சிமியோனுடைய இறைவாக்கு நிறைவேறியதோ, இதே போல நீ ஒன்று நினைக்க நான் ஒன்று நினைக்கோம். அதாவது நாம் நினைப்பது போல கடவுள் நினைக்க மாட்டார். கடவுளுடைய திட்டம் வேறாக இருக்கும், உம்முடைய திட்டம் வேறு ஒன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக தங்களுடைய அருள் பணி வாழ்வையும் மற்ற பொது நல வாழ்வையும் தொடர்ந்தார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வு நம்முடைய குடும்பங்களிலும் கூட ஏற்பட்டிருக்கலாம். துன்பமே, நான் ஆண்டவரை அதிகாலத்தில் எழுந்து தொழுது வணங்கி அன்றாட அலுவல்களை தொடர்கின்றேன், எனக்கா இப்படிப்பட்ட ஒரு சோதனை என்று நாம் விரக்தியின் உச்சிக்கே செல்லலாம். ஆனால் நாம் துன்புறுவதற்கு முன்பாக, கசப்பான அனுபவம் பெறுவதற்கு முன்பாக நம்பெருமான் இயேசு கிறிஸ்து அவருக்கே ஏற்பட்டு விட்டது. அவர் துன்புறும் ஊழியனாக இந்த உலகிலே வலம் வந்தார். இந்த துன்புறுகின்ற நிலை அவருக்கு பிற்காலத்திலே வெற்றியை கொடுத்தது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம், அதாவது துன்புறும் ஊழியனை பற்றிய ஒரு வாசகம் நம்முடைய உள்ளத்தை தொடுகின்ற அளவிற்கு வாசிக்கப்பட்டது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சோதனையின்றி வேதனை இல்லை, துன்பமின்றி இன்பமில்லை, சிலுவையின்றி சிம்மாசனம் இல்லை என்பதைத்தான் இன்றைய திருவழிபாட்டு நிகழ்வுகளெல்லாம் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை பெற்றுக் கொடுக்கிறது. பாஸ்கா பலியை கொண்டாடுகின்ற வேளையிலே நாம் துன்பத்தை ஏற்பதற்கு மனமுவந்து வர வேண்டும். எப்படி ஆண்டவருடைய வாழ்க்கை பயணம் மற்றும் பணி நிமித்தமான பயணம், மரண பயணம் வெற்றியின் பயணமாக பிற்காலத்திலே திகழ்ந்ததோ, அவருடைய வாழ்வு கல்வாரி பலியோடு நின்றுவிடவில்லை. மாறாக மீண்டும் அவர் பாஸ்காவாக ஒளியாக அவர் திகழ்ந்து விட்டார் என்ற ஒரு நம்பிக்கை நாம் துன்புறுகின்ற பொழுது நமக்கு வர வேண்டும். அதை ஏற்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று தான் இன்றைய பாஸ்கா பலி நமக்கு நல்ல பாடத்தை புகட்டுகின்றது. நாம் அனைவரும் இந்த பலியை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நமக்கு வருகின்ற சிறு சிறு சிலுவைகளை, துன்பங்களை, கசப்பான அனுபவங்களை, ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் ஆண்டவருக்காக ஏற்கும் தன்மையை நாம் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த பலி நமக்கு நன்பணியாக அமையும் என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். அரைக்க அரைக்க சந்தனம் மனம் வீசும், தீட்ட தீட்ட வைரம் பிரகாசமாக இருக்கும், மூட்ட மூட்ட தீச்சுளையானது கொழுந்து விட்டு எரியும், பெருக்க பெருக்க வீடானது தூய்மையாக இருக்கும். அதே போலத்தான் துன்பப்பட துன்பப்பட நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க முடியும். இந்த வேதனை சோதனையின் வழியாக வெற்றி நிச்சயம் என்பதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பாஸ்கா பலியின் வழியாக உணர்த்துகின்றார். உணர்த்தப்பட்ட நாம் அனைவரும் ஒளியின் மக்களாக இந்த உலகிலே வலம் வருவதற்கு தேவையான வரங்களுக்காக தொடர்ந்து சேர்ந்து இந்த வழிபாட்டிலே பங்கு பெறுவோம். ஆமேன்.